Taste Daily.
Aadhav Arjuna அவர்கள் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கலாமா அவருடைய விலகலை?
இப்போ நான் வந்து நீக்கிக்கிறேன்னா என்ன அர்த்தம்? காலாகாலத்துக்கும் நீங்க வந்து இந்த புறக்கணிக்கப்பட்ட மக்களின் அதிகாரத்தை வாங்கியே தரமாட்டீங்க. அப்படி இருந்ததுக்காக நான் என்ன ரிலீவ் பண்ணிக்கிறேன். இதை விட அசிங்கம் வேற என்ன வேணும்? ஆட்சியாளர்கள் பட்டியல் சமூக மக்களை வெறும் ஓட்டு போற ஆளா பார்க்குறான். இவன் ஒரு ஓட்டுனா 200 இல்லை மேக்சிமம் ஒரு 400 அவ்வளோதான். பட்டியல் சமூகத்துக்காரன் ஒரு ஓட்டுங்கிறது ஒரு குவார்ட்டர், மிஞ்சி போனால் 2 குவார்ட்டர், அவ்வளோதான். நான் அப்போ மக்களை சார்ந்து பேசுறேன்.
இது ஒரு நீண்ட கால லட்சிய பயணம் அப்படின்னு சொல்லி இதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் நகர்த்த முடியும், எடுத்தோம் கவுத்தோம் பண்ண முடியாதுன்றாரு.
நீண்ட காலம்னா 200 வருஷமா?
அப்போ திருமாவளவன் அவர்களினுடைய இந்த எண்ணத்தின் பின்னாடி இருக்கும் நோக்கம் என்ன? உண்மையிலேயே அந்த லட்சியத்தை அடைவதா, யாருக்கும் இழப்பு ஏற்படாமல்? இப்ப எப்படி காந்தியடிகள் அவர்கள் நேதாஜி போல இல்லாம ஒரு அமைதியின் வழியில போய் ஒரு நீண்ட கால போராட்டத்துக்கு அப்புறம், இல்ல நான் சொல்றேன் இல்ல இல்ல ஒரு பக்கம் அதிரடியான ஒரு இல்ல இல்ல நான் இந்த பேசிஸ்ல இந்த வெர்சஸ் நேதாஜி வெர்சஸ் காந்தியடிகள் மாதிரி இப்ப ஆதவர்ஜுனா வெர்சஸ் திருமா, அவர் கொஞ்சம் நீண்ட கால கனவுன்றாரு, இவர் உடனடியா பண்ணணும்னு பேசினாரு.
ஓ பரவாயில்ல சார். இல்லை சார், சார் இருங்க சார், பரவாயில்ல சார். சார் நானாவது பரவாயில்ல சார், நான் கொஞ்சமாக தான் விமர்சனம் பண்ணுறேன். நேரடியாக காந்தி கூட அவரை கம்பேர் பண்ணிட்டீங்க. நீங்கள் சொன்னீங்க நீண்ட காலம் அப்படின்னு சொன்னாரா? என்ன 200 வருஷம் இருக்குமா? ஒரு மேக்சிமம் ஒரு ஆள் எவ்வளோ
படிப்படியாக தான் பண்ணணும், எடுத்தோம் கவுத்தோம் பண்ண முடியாது. அந்த பாயிண்ட் ஆஃப் வியூக்கு சொல்றேன்.
எத்தனை படி அட்டகத்தை வச்சுக்கின்னு போர்க்களத்துக்கு போகணுன்ற நினைப்பே வரக்கூடாது. ஆதலால் என்னுடைய சமூக பணி வந்து உங்களுடைய ஆசீர்வாதத்தோட தொடரும்னு சொல்லியிருக்காரு திருமாவளவன். அட்டகத்தி
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் திரு airport moorthy அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள சில முக்கியமான நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார். சார், முதலாவதாக VCK தொடர்புடைய விஷயம், ஆதவ் அர்ஜுனாவை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கிற விஷயங்களுக்கு நேற்று ஆதவ் அர்ஜுனா அவர்கள் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கலாமா அவருடைய விலகலை? அதுல அவர் குறிப்பிட்ட அந்த விஷயங்கள் ஹைலைட்டடான பாயிண்ட்ஸ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்ன ஹைலைட்டாக என்ன இருந்ததுன்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இதுல அவர் ஹைலைட்டடா சொல்லுது, இவர் வந்து உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு செயல் திட்டத்தோட இருந்திருக்கிறாரோ அப்படின்னு திருமாவளவனே ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தார். ஆனா இவர் என்னன்னா, எனக்குள்ள கட்சியினுடைய வளர்ச்சியை தாண்டி எந்த ஒரு செயல் திட்டமும் உள்நோக்கமும் கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் அதுல சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி தான் சொல்றேன் ஹைலைட்டடான பாயிண்ட்ஸ். அண்ட் மோர் ஓவர் இதுல தொடர்ந்து பயணிப்பது, விசிகாவோடு தொடர்ந்து பயணிக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னது, உங்களின் ஆசீர்வாதங்களுடன் அரசியல் பயணம் தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறது. இந்த மாதிரியான வார்த்தைகள் தான் கேட்கிறேன்.
இப்படி சொல்லிட்டீங்க.
அதெல்லாம் உங்களுக்கு ஹைலைட்டட் பாயிண்ட்ஸாக தோணலையோ?
இதெல்லாம் சப்ப பாயிண்ட் தானே.
அப்படியா? ஓகே. ஸோ ஓகே, அப்போ அதில் அந்த அவருடைய அந்த அறிக்கையில என்ன நீங்க பார்க்குறீங்க?
அதாவது கட்சியின் நலனை முன்னிறுத்தி, சரி அதை சொன்னால் கூட ஒரு மாதிரியாக சொல்லுவீங்க. கட்சியின் நலனுக்காகவும் மக்களின் நலனுக்காகவும் அவர் கருத்துக்களை தெரிவித்திருந்தாலும், அது கட்சி வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கிற கருத்தாக இருந்தாலும், என் மீது தலைமை மீது வைத்திருக்கிற நம்பிக்கைக்கு ஊறு விளைவிக்கும் விதமாக அத்தகைய கருத்துக்கள் இருக்குது.
ம்
கட்சிக்கு நன்மை, கட்சி சார்ந்த மக்களுக்கும் நன்மை. ஆனால் கட்சி தலைமை மீது வைத்திருக்கிற நம்பிக்கை அது யார்? அது
ம்
ஒரு கட்சி தலைமை மீது யார் நம்பிக்கை வைத்திருப்பார்கள்?
கட்சியினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள், ம் ம்
பொறுப்பாளர்கள், அந்த கட்சி செட்டப்புக்குள்ளே இருக்கிறவங்க. அப்போ கட்சி நலனுக்காக தானே அவர் பேசுகிறாரு, மக்கள் நலனுக்காக தானே பேசுகிறாரு.
ம்
அப்போ என் மீது இருக்கிற நம்பிக்கைக்கு ஊர் விளைவிக்கும்னா உன் மேலே வேற யார் நம்பிக்கை வச்சிருக்கா?
இல்லை, அது எந்த பாயிண்டின் அடிப்படையில் சொல்கிறாங்கன்னா, அப்பெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் பேசுகிறார் இல்லையா? ஸோ அப்போ அந்த இடத்துல அந்த நம்பகத்தன்மை அதுக்கெல்லாமே கேள்விக்குறியார்.
இல்லை, இது முதல் அறிக்கை, நான் சொல்றது முதல் அறிக்கை.
ம்
அவர் பேசுறது ஏன் கட்சி நலனுக்கு, கட்சி சார்ந்த மக்கள் நலனுக்கு ஃபைன் தானே. ஒரு கட்சி எதுக்கு இருக்கும், என்னத்துக்கு பேசும்?
ம்
மும்மாறி மழை பெய்யணும்னு தவம் இருக்குமா? ஏழு யாகம் வளர்த்துமா? அதை சார்ந்த மக்களுக்கான விஷயங்களை பேசுவது தானே. அது மட்டும் இல்லாமல் நம்ம பொது கட்சி இல்லை, நாம் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலை கட்சி நம்ம.
ம்
அப்போ நமக்கான விஷயங்களை நாம் முன்னிறுத்துவது, நாம் ஏற்கனவே நாம் முன்னிறுத்தப்பட்டிருந்தால் நமக்கான கட்சி ஒன்றும் தேவையில்லை, அப்படிதானே? தலித் பேந்தர் ஆஃப் இயக்கம் எதுக்கு?
ம்
தலித்துகள் இங்கே உங்கள் பார்வையில் உங்கள் பேச்சில் தலித்துகள் இங்கே உரிமைகள் மறுக்கப்படுதுன்னு தான் தலித் பேந்தர் ஆஃப் இயக்கம், தலித் பேந்தர்ஸ் ஆஃப் இயக்கம் இங்கே வருது இல்லையா?
ம்
அப்படி இங்கே உரிமைகள் மறுக்கப்படாமல் இருந்திருந்து எல்லாரும் சரிசமமாக நடத்தப்பட்டிருந்தால் அந்த இயக்கத்திற்கான தேவை இங்கே இருந்திருக்காது. அப்போ அதை நம்ம விடுதலை சிறுத்தைகளாக பேரை மாற்றுறோம். அப்போ நாம் இந்த மக்கள் இன்னும் விடுதலை அடையலை அப்படிங்காக தான் விடுதலை சிறுத்தைகள். உங்களுக்கு நான் விடுதலையை வாங்கி தரேன். யார் உங்கள் விடுதலையை பறிச்சா? யார் இந்த விடுதலையை கொண்டு போய் சிறைக்குள்ளே வச்சா, இல்லை ஒரு கட்டுக்குள்ளே வச்சா? என் உணவத்தை வச்சிட்டான். அதை உடைச்சி அந்த விலங்கை, அடிமை விலங்கை உடைப்பதற்கு தான் நம்ம விடுதலை சிறுத்தைகள்.
ம்
அப்போது இயக்கத்துக்கும் மக்களுக்கும் நல்லது பேசுகிற, ஆனால் ஏன் நம்பிக்கைக்கு அது ஊறு விளைவிக்குதுன்னா உன்னை வேற மாதிரி யார் நம்புறா? கீழே இருக்கிறவங்க அண்ணன் வந்து நமக்கானவர்னு நம்புவாங்க, வேற யாரோ உன் மேலே வேற ஒரு நம்பிக்கை வச்சுருக்காங்க. அந்த நம்பிக்கையில் ஒரு ஓட்டை விழுது. என்ன நம்பிக்கை வச்சுருப்பாங்க?
வேற யார் ஒன்று?
அதுதான் சொல்ல வரேன்.
ம்
யாரு? இப்போ திமுக இந்த மக்களை எழுச்சி பெறாமல் அவர் பார்த்துப்பார். தன்னிச்சையான போராட்டங்கள். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வேங்கைவயலில் ஏன் லாஸ்ட் எலெக்ஷனில் மக்கள் வந்து தேர்தல் புறக்கணிப்பு பண்ணாங்க? அதுக்கு முன்னவரை எங்கள் அண்ணன் இருக்காரு பார்த்துப்பாரு பார்த்துப்பாரு அப்படின்னாங்க. 2-3 தடவை வேன்லாம் எடுத்துன்னு வந்து வச்செல்லாம் வந்து இவரெல்லாம் பார்த்தாங்க. பார்த்துட்டு இவர் ப்ரெஸ் மீட்டு ஒன்று கொடுக்க சொன்ன, பேசுங்க நல்லா பேசுங்க அப்படின்னா ஜனங்க இயல்பா இந்த மாதிரி நடந்ததுங்க போச்சுங்க வந்ததுங்க எங்களையே வந்து ஒத்துக்க சொல்கிறாங்க. அந்த ட்விஸ்ட்டை அவர் எதிர்பார்த்துருக்க மாட்டார்.
ம்.
நாங்கள் வந்தோம், எங்கள் அண்ணனை பார்த்தோம். எங்கள் அண்ணன் வந்து முதல்வருக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து மிக விரைவில் குற்றவாளிகளை சட்டத்தின் முன்னால் நிறுத்துவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது, நாங்கள் எங்கள் அண்ணனின் ஃபாலோவர்ஸ்கள் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்கன்னு இவர் வந்து பத்திரிகையாளரெல்லாம் கூப்பிட்டு பேச சொல்கிறாரு. ஆனால் அந்த மக்கள் இயல்பாக சொல்லிட்டான், ஐயோ இந்த கவர்மெண்ட்டை எங்களை வந்து அக்யூஸ் நீங்களே ஒத்துங்கன்னு எங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க போய் வந்து தேர்தல் புறக்கணிப்பை பண்ணுறாங்க. அப்போது இந்த மக்களை நீங்கள் பார்த்துங்க, திரும்ப ஒன்றும் எவனும் மூச்சு காட்டக்கூடாது. எது எந்த பிரச்சனை இருந்தாலும் அண்ணா நம்ம ஆள் இருக்காருப்பா, நம்ம கூட்டணி கட்சி, நம்ம அடிமைகள் ஒருவர், அவர் பார்த்துப்பார், எஸ்சி மேட்ரு தானே, திருமாவளவன் விட்டு பேச சொல்லு அப்படின்னு வச்சுருந்தாங்க.
ம்.
இந்த நம்பிக்கையில் நீ போய் ஊர் விளைவிக்கிற என்ன நினைப்பாங்க?
ம்.
என்ன கூட்டணிக்குள்ளே என்ன நினைப்பாங்க? இப்போ நீங்கள் முழுக்க முழுக்க அண்ணன் திருமாவளவன் முதலிலிருந்து சொன்ன வாசகம், கூட்டணிக்குள் குழப்பத்தை உண்டு பண்ணுவாங்க, கூட்டணிக்குள் பிரச்சனை வந்துடும், கூட்டணி தலைமைக்கு வந்து இது முரணாக இருக்கும் அப்படி தான் அவர் சொன்னார். ஏன் வந்து நீங்கள் வந்து புத்தக விழாவில் கலந்து கொள்ளவில்லை? இது கூட்டணிக்குள் தாங்க குழப்பம், அது அவங்க ஒரு மன ஸ்தாபத்தை ஏற்படுத்தும். ஏன்னா விஜய் வந்து ஆளுகின்ற திமுக அரசுக்கு எதிராக ஏற்கனவே மாநாட்டில் பேசிட்டாரு, இதுலேயும் அவர் பேசிடுவார். என்ன உங்கள்கிட்ட என்ன பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு தான் விஜய் பேசுவாரா?
ம்.
விஜய் எப்படியா அப்படி பேசுவார்னு நீங்கள் நினைக்கலாம்.
இல்லை, அதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்கு. தேவையற்ற பேச்சுகளுக்கு இடம் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறதுனால கலந்துக்கல அப்படின்றது.
இல்லை, script not writed by you இல்லை, அவர் இஷ்டம், அவர் பேசலாம் பேசாமல் போகலாம், அது அவரோட என்ன உன்ன மாதிரியே நீ திமுக என்ன நினைக்குதோ அதுதான் நம்ம பேசுகிற மாதிரி, வேற யாருன்னா என்ன நினைக்கிறோம் அதை தான் விஜய் பேசுவார்னு இவர் எப்படி முன்கூட்டி முடிவெடுத்தார்?
ம்.
ஒன்று,
இல்லை, அப்படிலாம் வந்திருந்தா நீங்க விஜய் கூட கூட்டணின்னு ஏதாவது சேர்த்து வச்சு பேசிடுவீங்களோன்னு தான்.
பேசினா என்ன ஆகிடும்? பேசினா என்ன ஆகிடும்? விஜய் கூட கூட்டணின்னு ஒரு பத்திரிக்கை போட்டான், அதால் நான் வந்து தவிர்க்க முடியாது, நான் அவர் கூட தான் கூட்டணி போய் ஆகணும் அப்படி ஏதாவது நிர்பந்தங்குதா? உன்னை வந்து தினமலர் இயக்குதா சொல்லுங்க?
இல்லை, அதைத்தான் சொல்றாரு, தேவையற்ற பேச்சுகள் எதுக்கு, இது கூட்டணிக்குள்ள கொஞ்சம் மனக்கசப்புகளை ஏற்படுத்துது.
வந்தா என்ன சார்? வந்தா என்ன சார்? நீ விசுவாசமாக தானே இருக்கிற, நீ விசுவாசமான அடிமை தானே, உன்னோட விசுவாசம் அவங்களுக்கு தெரியும்ல? இல்லை அந்த விசுவாசத்தில் என்ன ஓட்ட விழுந்திருக்கா? இல்லை இல்லை. அப்போ ஊர் 1000 பேசிட்டோம் அப்படின்னு போயிருக்கலாம்ல. அப்போ எனக்கு யாரும் அழுத்தம் தரவில்லை, யார் சொல்லி நான் போக வேண்டி போகலன்ற கட்டாயம் இல்லைன்னு. அதுக்கப்புறம் இல்லை இல்லை திமுக சொல்லி தான் போகலன்னு அதாவது அவர் நிற்கிறாருன்னு வச்சுங்களேன், அவரை சுற்றி ஒரு 10 பேர் நிற்கிறாருன்னு வச்சுங்க, எல்லாருக்குமே தெரியும், கூட இருக்கிறவங்களுக்கே தெரியும், திமுகவின் அழுத்தத்தை தான் நம்ம அண்ணன் போல. என்னையே அந்த திமுக வந்து இதுக்கெல்லாம் கூட அவங்க முடிவு பண்ணுறாங்க. நம்ம நிகழ்ச்சி நம்ம தலைவர் கலந்துக்கிறது அதை கூடவா அவங்க முடிவு பண்ணணும்? ஏன் சோறு நான் முடிவு பண்ணணும்னு நம்மளாம் போராட்டம் பண்ணுறோம், சண்டை போடுறோம். நான் எந்த கூட்டத்தில் நடந்து கலந்துக்கணுன்றது கூட திமுக முடிவு பண்ணுதுன்னு கூட இருக்கிறவங்களுக்கே தெரியும். அப்புறம் சஸ்பெண்ட் ஆகுறாங்க.
இல்ல, அதுக்கு தான் அவர் சொல்றாரு அழுத்தம் திருத்தமாக. இப்போ ஒரு அழுத்தம் கொடுத்து அதை அந்த அழுத்தத்தின் பேர்ல கேட்டுட்டு நடக்கிற அளவுக்கு நானும் கிடையாது, விசிகாவும் கிடையாதுன்றாருல.
ஃபைன் ஃபைன். அப்போ ஆதவர்ஜுன் ஒரு இது மாதிரி ஒரு குறிப்பிட்ட அமைச்சர் ஏவா வேலுவை சொல்லி அவர் வந்து கூப்பிட்டு பேசுனதால தான் அவர் வந்து தலைவர் வரல, அந்த அழுத்தம் தான் சொன்னார்.
ம்.
திருமாவளவன் அதுக்கு அவர் பதில் சொன்னார் தெரியுங்களா? நான் எல்லா விஷயங்களையும் நேரடியாக முதல்வரிடம் பேசிவிட முடியாது, டக்குன்னு போய் பார்த்துட மாட்டேன். முதல்வரை அடிக்கடி சந்திக்கிற வாய்ப்பு இருக்கிறவங்க கிட்ட சொல்லி அதை கொஞ்சம் அவர்கிட்ட சொல்லிடுங்கன்னு சொல்லுவேன். சரி, இப்போ திருமாவளவன் அவர்கள் எங்கள் அண்ணன் ஏதாவது ஒன்று சொல்லணும்னா இடையில கோபி இருந்தாருன்னா கோபி கிட்ட சொல்லி முதல்வர்கிட்ட சொல்லிடுறாரு.
ம்.
முதல்வர் என்ன பண்ணுவார்? ஏதாவது ஒன்று திருமாவளவன் சொல்லணும்னா கோபி கிட்ட சொல்லி அதை கொஞ்சம் சொல்லிடு. அப்போது ஏவாவேலு கொடுத்த அழுத்தம்ங்கிறது ஏவாவேலு அவர்கள் அழுத்தம் இல்லை, முடிஞ்சு போச்சா கதை.
ம்.
அப்போ நீங்களே அதை ஒத்துக்கிறீங்களா? ஆனால் நீங்கள் முதல்ல சொன்னது என்னது? என்ன யாரும் சொல்லலை. இப்போ நானே ஏதாவது சொல்லணும்னா அங்கே சொல்லுவேன். அப்போ அங்கே சொல்கிறது இங்கே இப்படி வந்து இப்படி வந்துடும்.
ம்.
அப்போ அழுத்தத்தின் காரணம் தான்.
அதான் ஏவாவேலையும் அதை மறுத்திருக்கிறாருல. இப்போ அப்படிலாம் எதுவும் கிடையாது, திமுக அழுத்தம் கொடுக்கறதாக்கெல்லாம் நான் எதுவும் அந்த மாதிரிலாம் சொல்லவே இல்லை அப்படின்னு ஏவாவேலு இப்போ மறுத்திருக்கிறாரு ஆதவ் அர்ஜுனா குற்றச்சாட்டை.
இப்போ நாளை பின்ன ஏவாவேலு கட்சியை விட்டு அதிமுக போனார்னா இல்லை வேறு எதனா கட்சிக்கு போனார்னா அன்றைக்கி சொல்லுவார், அன்றைக்கு திருமாவளவன் அவர்கள் அவர் வந்து ஒரு தனி தலைவர், ஒரு தலித் தலைவர், அவர் ஒரு கூட்டத்தில் கலந்துக்க போனதை என்னை வச்சு திமுக இந்த மாதிரி பண்ண சொல்லிச்சு அப்படின்னு பின்னாடி வரும், சரித்திரங்களில் வரும்.
ம். ம்.
போனால் சார் இது கைப்புண்ணுக்கு எதுக்கு கண்ணாடி எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா திருமாவளவன் அவர்கள் மூச்சுக்கு மூச்சு சொல்கிறாரு, இது கூட்டணியில் குழப்பம் உண்டாக்கும்னு. கூட்டணியில் குழப்பம் உண்டானா யாருக்கு நட்டம்னு நினைக்கிறாங்க? திமுக தலைமைக்கு தானே. அதனால் நேச்சுரலி அவங்க சொல்லி தான் போயிருப்பாங்க.
ம்.
நான் அதை கூட தப்புன்னு கூட சொல்லலை. சரி, ஏதோ கஞ்சை வாங்கி குடிச்சுன்னு இருக்கிறோம், அந்த கஞ்சியில் மண்ணை போட்டானோன்னா அவர் தான் படி அளக்கிற எஜமானார். இப்போ வேறு யாருன்னா வந்து இப்போ அம்பேத்கர் புக்கு அதை வெளியிடுறாங்க. அம்பேத்கர் போய் இப்போ ஏடிஎம்கேல ஒரு 10-15 சீட் வாங்கி கொடுத்துருவாரா? கேரண்டி கொடுப்பாரா?
ம்.
எழுதி கொடுப்பாரா அம்பேத்கர்? இங்கே நிர்ணயிக்கப்பட்ட சீட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தேர்தல் சமயத்தில் சப்போஸ் இது முரண்படலைன்னா வேறு எங்கே போனாலும் அவருக்கு வந்து வாய்ப்பு பிரகாசமாக தான் இருக்குது. யாரும் நீ அங்கே 6 வாங்கின இப்போ 4 வாங்கிக்க நான் சொல்லுவாங்க. போகும்போது என்ன சொல்லுவேன், சார் நாங்கள் 6 வாங்கினோம் சார், அந்த கம்பெனி நான் 10,000 வாங்கியிருந்தேன் சார், ஒரு 12,000 சேர்த்து கொடுங்க சார். அப்படி தானே நேச்சுரலாக வேலைக்கு போகிறோன்னே கேட்பாங்க. அப்போது சீட்டு வாங்க போகிறவங்க ஏற்கனவே 6 வாங்கியிருந்தாங்க, நாங்கள் இப்போ அப்படி ஆகிட்டோங்க இப்படி ஆகிட்டோங்க, ஒரு 10 கொடுங்க.
ம்.
அப்போ டிமாண்டிங் கெப்பாசிட்டி நாளுக்கு நாள் ஏறத்தான் செய்யும். அப்போது இவங்க அழுத்தம் இல்லாமல் இவர் போகலைன்றது இப்போ க்ளீனாக ப்ரூவ் ஆகி போச்சு. இப்போ நீங்கள் ஒரு
இதுல இன்னொரு விஷயத்தை வைக்கிறேன் நான். இப்போ இவ்வளோ நாளாக நடந்த நிகழ்வுகளுக்கு பின்னாடி வச்ச ஒரு ஒன் ஆஃப் the point என்னன்னா, திருமாவளவன் சொல்லி தான் ஆதவ் அர்ஜுனா இந்த மாதிரிலாம் பேசுகிறார் அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருந்தது. இப்போ ஆதவ அர்ஜுனாவினுடைய விலகல் அந்த பாயிண்ட் பொய் அப்படிங்கிறத நிரூபிச்சிருச்சுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், அது பொய் தான். அது சும்மா அந்த ஊடகவியலாளர்கள்லாம் இவ்வளோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நாடகம் ஆடுறாங்க அது இதுன்னு சொன்னாங்க.
அது பொய் தான். ம் ம்
ஆனால் ஒட்டுமொத்தமாக அது ஒரு இன்னைக்கு வந்து ஒரு ஒரு பேசு பொருளை கிளப்பி விட்டுருக்கு.
ம்
ஆட்சியாளர்கள் பட்டியல் சமூக மக்களை வெறும் ஓட்டு போகிற ஆளாக பார்க்குறான். இவன் ஒரு ஓட்டுனா 200 இல்லை மேக்சிமம் ஒரு 400 அவ்வளோதான்.
ம் ம்
அந்த மதிப்போடு தான் நம்ம பார்க்குறான். நம்மளோட ஒரு பட்டியல் சமூகத்துக்காரன் ஒரு ஓட்டுங்கிறது ஒரு குவார்ட்டர் மிஞ்சி போனால் 2 குவார்ட்டர் அவ்வளோதான்.
ம்
ஒரு குவார்ட்டர் 3 மணி நேரம் போதுன்னா 2 குவார்ட்டரு ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் போதும், அவ்வளோதான். அப்படின்ற அளவில் தான் இந்த பெரும்பான்மையான கட்சிகள் நம்மளை நிலைக்குது அப்படின்னு இன்னைக்கு ஒரு டாக் வந்திருக்குல்ல. அந்த டாக் திமுகவுக்கு எதிராக தான் இருக்குது. ஆமாம், சரியாக தானே சொல்கிறாங்க. திமுக தலைவரே சொல்கிறாரு, நாங்கள் வெற்றி பெற்றதில் வந்து 13% வாக்குகள் வந்து பட்டியல் சமூகத்துக்காரங்க போட்டாங்கன்னு. அப்போது கஸ்தூரி சொல்கிறதும் கரெக்டு தானே. யாருக்கோ ஒருத்தருக்கு ஒரு 5-6 MP MLA இது அமைச்சர் கொடுத்துருக்காங்க, ஏன் பட்டியல் சமூகத்தில் வந்து உரிய அங்கீகாரம் கொடுக்கல அப்படின்னு அது சொல்கிறதும் கரெக்டு, ஆதவ் சொல்கிறதும் கரெக்டு.
ம்
இப்போ வெளியில் பேசுகிறவங்களும் அதான் சொல்கிறாங்க, ஏன் வந்து பட்டியல் சமூக மக்களுக்கான அங்கீகாரத்தை திமுக கொடுக்க மறுக்குது அப்படின்றதை தாண்டி, யோ நம்ம என்ன அடிமையாகவே பயன்படுத்துகிறாங்க இவங்க, அவங்க எம்மா இருக்கிறாங்களா தமிழ்நாட்டில் அப்படிங்கிற டாக்கும் இன்னைக்கு இதில் கலந்து போச்சு. ஓட்டு போடுவதற்கு வரிசையில் நிற்கிற முதற் கூட்டமாக இந்த கூட்டம் இருக்குது. இந்த கூட்டத்துக்கு திமுக கவர்மெண்ட் ஏன் செஞ்சு, நாங்கள் உங்களுக்கு வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் கொடுத்துருக்கோம். ஓ, காங்கிரஸ் கட்சி காலத்தில் நாங்கள் வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்திருக்கோம், போலீஸ் மினிஸ்டராக இருந்திருக்கிறோம், பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கோம், விவசாயத்துறை அமைச்சராக இருக்கோம், அறங்காவலராக இருந்திருக்கோம், இந்து சமய நிலைய அமைச்சரெல்லாம் இருந்திருக்கோம். நீங்கள் 60 ஆண்டு கால ஆட்சியில் ஒருத்தருக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் கொடுத்ததை ஓ அப்படி பேசுறீங்களா அப்படின்ற டாக்கும் இன்னைக்கு வந்துருச்சு இல்லை.
ம்
அப்போது இது எல்லாமே யாருக்கு எதிரானது? ஆளுங்கின்ற அரசுக்கு தானே எதிரானது. ஏன்னா இப்போ வேற யாரும் பெருசாக சமூக நீதி, நாங்கள் பெரியாரோட அதை பிடிச்சி வந்தோம், நாங்கள் பெரியார் கொள்கை அப்படியே ஒரு பாயிண்ட் கூட நகராமல் போகிறவங்க அப்படின்னு யாரும் சொல்கிறது இல்லை. திராவிட சித்தாந்தம் தான் இங்கே வந்து சமத்துவத்தை நிலைநாட்டுது நீங்கள் தான் சொல்கிறீங்க. சமத்துவம் இல்லைன்னு இன்னைக்கு மக்கள் பேசுகிறாங்க. அப்போ இதுக்கு யாருக்கு எதிரான போக்கா போய் முடியும்? திமுக நேச்சுரலி திராவிடத்துக்கு எதிரான போக்கா தானே போய் முடியும்.
இப்போ இதில் ஆதவ அர்ஜுனாவினுடைய விலகலின் போது அவர் சொன்ன கருத்துக்கள், இந்த விலகல், இது எல்லாமே ஒரு பக்கம் வந்து திருமாவளவன் அவர்களுக்கு நெகட்டிவான பாயிண்ட்ஸை கொடுக்குற மாதிரி போயிடுச்சோ மக்கள் மத்தியில.
நேச்சுரலி
ஏன்னா உங்களுக்காக நீங்க என்ன கொள்கைகளா வச்சிருக்கீங்களோ அதை தான் உரக்க கேட்டார் அவரு. இப்போ அவரை வந்து வெளில போற மாதிரி செஞ்சுட்டீங்க. ஸோ அதனால இப்போ நீங்க என்னதான் இப்போ பண்றீங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல.
திருமாவளவனின் ஒரு 25 இல்லை 35 கால அரசியலை எக்ஸ்போஸ் பண்ணி வெளுக்க வச்சிருக்காரு. அதாவது சாதி ஆதிக்கத்தினால் காலம் காலமாக புறக்கணிப்பட்ட மக்கள் அதிகாரத்தை அடைய வேண்டும் என்ற நோக்கில்தான் நான் என்னை நமது கட்சியில் இணைத்து கொண்டேன்.
ம்.
என்னது? காலங்காலமாக புறக்கணிக்கப்பட்ட மக்கள் அதிகாரத்தை அடைய வேண்டும் அப்படிதான் நான் நினைச்சிக்கினேன். இப்போ நான் அதை வந்து நீக்கிக்கிறேன்னா என்ன அர்த்தம்?
ம்.
காலாகாலத்துக்கும் நீங்கள் வந்து இந்த புறக்கணிக்கப்பட்ட மக்களின் அதிகாரத்தை வாங்கியே தரமாட்டீங்க. அது உங்களால் 1% கூட சாத்தியம் இல்லை. அப்படி இருந்ததுக்காக நான் என்ன ரிலீவ் பண்ணிக்கிறேன்.
ம்.
இதை விட அசிங்கம் வேற என்ன வேணும்? எனக்குள் இருந்த சில நியாயமான கோபங்கள் மற்றும் மக்கள் நலனுக்கு எதிரான விவகாரங்களிலிருந்து என்னிடமிருந்து வெளிப்படும் கருத்துக்கள் விவாத பொருளாக மாறுகிறது. அது மாறணும், மாறும், நேச்சுரலி மாறும். அது ஒரு கட்டத்தில் எனக்கும் உங்களுக்கும் இடையே விரிசலை ஏற்படுத்துகிறது.
ம்.
நான் என்ன சொல்லிட்டேன் என் மேலே கோவப்படுறீங்க? நான் வந்து மக்கள் நலனுக்கு எதிரான விவரங்களை தானே பேசுகிறேன். நான் அப்போ மக்களை சார்ந்து பேசுகிறேன். ஏன் உங்களுக்கு எனக்கு பிரச்சனை வருது? ஏய் நீ யார் அதை பேசுறதுக்கு?
இல்லை, அப்படின்னா ஒரு விஷயம்.
அவனே கம்னுக்கிறான்.
இதே இந்த நோக்கம், கொள்கைகள், கனவுகள், லட்சியங்கள் எல்லாம் திருமாவளவன் அவர்களுக்கு இருக்கிறது.
ம் ம்
ஆனா இவரு அதிரடியாக படார் படார்னு பேசிட்டாரு. பட் திருமாவளவன் அவர்கள் கிட்ட கேட்டா என்ன சொல்லுவாருன்னா, சொல்றாரு அப்படின்னா, இப்படிலாம் பண்ண முடியாது, இதை பொறுத்திருந்து இது ஒரு நீண்ட கால லட்சிய பயணம் அப்படின்னு சொல்லி இதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் நகர்த்த முடியும், எடுத்தோம் கவுத்தோம் பண்ண முடியாதுன்றாரு.
நீண்ட காலம்னா 200 வருஷமா? சரி.
அப்போ திருமாவளவன் அவர்களினுடைய இந்த எண்ணத்தின் பின்னாடி இருக்கும் நோக்கம் என்ன? உண்மையிலேயே அந்த லட்சியத்தை அடைவதா, யாருக்கும் இழப்பு ஏற்படாமல்? இப்ப எப்படி காந்தியடிகள் அவர்கள் நேதாஜி போல இல்லாம ஒரு அமைதியின் வழியில போய் ஒரு நீண்ட கால போராட்டத்துக்கு அப்புறம், இல்ல நான் சொல்றேன் இல்ல ஒரு பக்கம் அதிரடியான ஒரு இல்ல நான் இந்த பேசிஸ்ல இந்த வெர்சஸ் நேதாஜி வெர்சஸ் காந்தியடிகள் மாதிரி இப்ப ஆதவர்ஜுனா வெர்சஸ் திருமா, அவர் கொஞ்சம் நீண்ட கால கனவுன்றாரு, இவர் உடனடியா பண்ணணும்னு பேசினாரு.
ஓ பரவாயில்ல சார். இல்லை சார், சார் இருங்க சார், பரவாயில்ல சார். எஸ் சார், நானாவது பரவாயில்ல சார்.
இல்ல நான் இந்த மாதிரி பார்க்கிறேன் அதை. நீங்க அப்படி பார்க்கிறீங்களா?
இல்லை அதுதான், இல்லை இல்லை நானாவது பரவாயில்ல சார்.
இதுல எப்படி பார்க்கிறீங்க?
நான் கொஞ்சமாக தான் விமர்சனம் பண்ணுறேன். நேரடியாக காந்தி கூட அவரை கம்பேர் பண்ணிட்டீங்க.
இல்ல நான் அந்த போக்க சொல்றேன், அந்த வேகத்தை சொல்றேன் நான்.
காந்தி எங்கள் சமூகத்துக்கு இல்லை இல்லை காந்தி இருங்க சார், பதறாதீங்க சார். காந்தி எங்கள் சமூகத்துக்கு எதிரானவர். அவர் வந்து ஒரு ஆன்மாவே இல்லை, அவர் ஆத்மாவே இல்லை, அவர் எப்படி நான் மகாத்மாவை ஏற்றுக்கொள்ள முடியும்னு சொன்னார் அம்பேத்கர். அப்போ நேரடியாக பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான ஒரு திருமாவளவன்ற மாதிரி இது ஆயிடாது.
இல்ல இல்ல நான் அந்த கோணத்துல சொல்ல வரல, நான் அந்த வேகத்தை மட்டும்தான் நான் அந்த ஒரு பாயிண்ட்டுக்காக சொல்றேன்.
இல்லை சார், காந்தி
அஹிம்சைன்ற வரல போராடி நம்ம பொறுமையாக அப்படித்தான் சுதந்திரம் வாங்கணும்னு பண்ணார் இல்லையா?
அப்போ அடங்கமறு
பட் எடுத்த ஒரு போராடி ஜெயிக்கணும், போர் செஞ்சு ஜெயிக்கணும் ஒரு பக்கம் நேத்து நான் அதுக்காக கேட்டேன். மற்றபடி எந்த வகையில நான் கம்பேர் பண்ணல.
அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இவர் ஒரு நீண்ட கால கனவாக அதை நினைக்கிறார் அப்படின்றதுல பின்னாடி வேற ஏதோ நோக்கம் இருக்கிறதான்னு கேட்கிறேன்.
இல்லை, நீங்கள் உள்நோக்கத்தோடு சொல்ல நான் சொல்ல வரல, பார்க்குறவங்க அந்த மாதிரி புரிஞ்சுப்பாங்கல்ல.
சரி, ஓகே, அதுக்கு தான் இந்த விளக்கமும் கொடுக்குறேன் நான்.
ஏன்னா இருங்க, சரி நீ இருங்க, நான் அதங்க தான் நிற்கிறேன். அடங்கமறு, அத்துமீறு, அஞ்சாம் கட்ட போகிற நாங்கள் வந்து நடத்த போகிறோம், ஒவ்வொருத்தரும் வெடிமருந்து கிடங்கா மாறணும் அப்படின்னு சொன்னது எல்லாமே பொய்யாகிடுச்சு சார். இப்போ திருமாவளவன் முகத்தில் யார் யாரையோ பார்த்தான், ஃபிடல் காஸ்ட்ரோவை பார்த்தான், சேகுவாராவை பார்த்தான், பிரபாகரனை பார்த்தாங்க, கடைசியில் காந்தி தான் இருக்காருன்னு இன்னைக்கு வந்து அர்ஜுன் Aadhav தான் சொல்கிறாருன்னு பார்த்தா இந்த ஊர் உலகமே சொல்லுது சார். அப்போது இந்த சமூகத்திற்கு இவரால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நான் இந்த சமூகத்து நல்லதுக்காக பேசுகிறேன், நீங்கள் பேசாதுன்றீங்க. நீங்கள் சொன்னீங்க நீண்ட காலம் அப்படின்னு சொன்னாரா? என்ன 200 வருஷம் வைப்போமா? எங்கள் அண்ணனுக்கு வந்து 60 62 வயசு ஆகுது, இன்னும் எத்தனை நாள் இருப்பார்? ஒரு மேக்சிமம் ஒரு ஆள் எவ்வளோ நாள்?
படிப்படியாக தான் பண்ணணும், எடுத்தோம் கவுத்தோம் பண்ண முடியாது. அந்த பாயிண்ட் ஆஃப் வியூக்கு சொல்றேன்.
எத்தனை படி? ஐயப்பன் கூட 18 படின்றாங்க, திருப்பதி கூட எத்தனையோ படின்னு எண்ணிலாம் சொல்கிறாங்க, இத்தனை படி நடக்கணும்னு. இது எத்தனை படின்னு சொல்லிடுங்க, நாம் எத்தனையாவது படியில் நிற்கிறோம் அதையும் சொல்லிடுங்க. இல்லை ஆரம்பிச்ச இடத்துல நிற்கிறோமா, இல்லை பாதி தூரம் வந்துட்டோமா? ஓவரால் இதனால் இது நடக்காது அப்படின்னு அவர் முடிவுக்கு வர்றார். புரட்சியாளர் அம்பேத்கர் கூறியதை போல அதிகாரத்தை நோக்கி கேள்வி எழுப்புங்கள் என்ற அடிப்படையில் தான் சாதி ஒழிப்பு, சமூக நீதி, எளிய மக்களுக்கான அரசியல் உரிமைகள் என்ற நிலைப்பாட்டோடு நான் வந்து நின்னேன். அதே நிலைப்பாட்டோடு இங்கே பயணிக்க முடியாது என்பதை உணர்ந்து கொண்டேன். அப்போ இந்த அரசியல் அதிகாரம் அம்பேத்கர் சொன்னது இதெல்லாம் ஒன்றுமே இங்கே வேலைக்கு ஆகாது. அண்ணன் வாழ்க, அண்ணனுக்கு அண்ணன் வாழ்க, அண்ணனுக்கு முதலாளி வாழ்க. இப்போல்லாம் இப்போ லேட்டஸ்ட்டாக அண்ணன் கூட விட்டானுவ, அண்ணனுக்கு முதலாளி வாழ்க அப்படின்னு சொன்னால் தான் இங்கே வந்து சர்வேகள் ஆக முடியும். மீடியாக்கள் பேசுகிற ஒரு 4 பேர் திமுகவுக்கு ஆதரவா, இவங்க மட்டுமே இயக்கம் இல்லை, மாவட்ட செயலாளர் இருக்காங்க, அடிமட்ட தொண்டர் இருக்கான், அந்த கருத்து வரை போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது இந்த 4 பேரை தாண்டி இல்லை ஒரு 5-6 பேரை தாண்டி ஒன்றும் இங்கே நடக்காது. அதால் என்னுடைய சமூக நீதிக்கான போராட்டங்களை நான் இந்த கருவி கொண்டு ஒன்றும் பண்ண முடியாது. இது மொக்க கத்தியாக இருந்தால் கூட பரவாயில்ல, இது அட்டகத்தி. அட்டகத்தியை வச்சுக்கின்னு போர்க்களத்துக்கு போகணுன்ற நினைப்பே வரக்கூடாது. ஆதலால் என்னுடைய சமூக பணி வந்து உங்களுடைய ஆசீர்வாதத்தோடு தொடரும்னு சொல்லியிருக்காரு. திருமாவளவன் அட்டகத்தி, ஒன்றும் நடக்காது இந்த சமூகத்துக்கு அவரால் அப்படின்னு ஆதவர்ஜுன் நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
இல்ல, உண்மையிலே அவரு தான் அப்படி சொல்லியிருக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா, இல்ல அவர் சொன்ன வார்த்தைகளுக்குள்ள நீங்க இப்படி கட்டமைக்கிறீங்களா?
ஏங்க, நான் இந்த மக்களுக்காக பேசுகிறேன், இந்த மக்கள் நலனுக்காக பேசுகிறேன், என்ன நீங்கள் பேச அலோவ் பண்ணல அப்படின்னா அப்புறம் என்ன அர்த்தம்? உங்களுக்கு எனக்கு முரண்பாடு வருது. நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன், உங்களுக்கு எனக்கு முரண்பாடு வருதுன்னா அந்த விஷயத்துக்கு நீங்கள் எதிரானவர். நான் வந்து பட்டியல் சமூக மக்கள் ஆட்சி அதிகாரத்தை நோக்கி போகணுன்ற உனக்கு எனக்கு முரண்பாடு வருது, அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் தான் சொல்லுங்களேன். நான் போகணும்னு சொல்கிறேன், நீங்கள் போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, இல்லை முரண்பாடு வருது ரெண்டு பேருக்கும். ஏய் ஏன் சும்மா அதெல்லாம் பேசி நிற்கிறேன்றீங்க, அப்போ உங்களை உள்நோக்கம் என்ன? யோ கிடக்கிறவன் அப்படியே கிடக்கணையா, நீ ஏன் அதை கலரி விடுற?
இங்க ஆதவர்ஜுனாவினுடைய இப்போ அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா இங்க ரெண்டு விஷயம் சொல்றாங்க. ஒன்று தனி கட்சி ஆரம்பிப்பாரா அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து விஜயோட நினைவாரா அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கு. ஏன்னா இது தொடர்பான கேள்விகள் கூட கேட்கும்போது விஜயோட நினைவீர்களான்னு கேட்கும்போது நான் இது குறித்து நான் சொல்றேன், ஒரு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்றேன், பொறுத்திருந்து சொல்றேன்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு. மறுக்கலை, இல்லைன்னு மறுக்கலை. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஆக்சுவலி வந்து இவர் வந்து ஆரம்பத்திலிருந்தே நான் சொல்கிறேன், இங்கே ஒரு சிக்கலை உண்டு பண்ணி விஜய்கிட்ட போவாருன்னு. ஆனால் இன்றைக்கு இருக்கிற சார், இன்றைக்கி என்ன பயன்னா, வேல்முருகன் இதை சொல்லியிருக்கிறார்.
ம்
அதாவது வட மாவட்டங்கள் புறக்கணிக்கப்படுது, தென் மாவட்டங்களுக்கு கொஞ்சம் கூட்டி தரீங்க அப்படின்னு சொல்லிட்டாருன்னா சார், ஆகச்சிறந்த பன்னெடு காலமாக தமிழக அரசியல் இருக்கிற தலைவர்கிட்ட மைக்கு நீட்டி கேட்டனா பரவாயில்ல சார். ஆதவ் அர்ஜுனன் அரசியல் 3 மாதம்தான் சார். அர்ஜுன்கிட்ட நீட்டி கேட்குறாங்க, நீங்கள் என்னங்க சொல்கிறீங்க இதுக்கு? எல்லா மீடியாக்களும் ஏதாவது ஒரு விஷயம்னா, ஏன்பா அந்த ஆதவ் அர்ஜுன் எங்கே இருக்காரு கேளு, அவர் கருத்து கேளு, அப்படி நிலைக்கு இன்னைக்கு வந்துடுச்சு இல்லை ஒரு 3 மாசத்துல. அது ஆதவ் அர்ஜுன் பலத்தை கூட்டினாலும் பலருக்கு கொஞ்சம் பயத்தை ஏற்படுத்தும்ல. இப்போ திருமாவளவனுக்கு என்ன பிரச்சனை, இப்படியே விட்டா இருந்தாலும் கட்சியை சாப்பிட்ருவான்.
ம்
இன்றைக்கு எல்லாரும் வந்து ஆமாம் ஆமாம் அவர் சொல்றதுல என்னையா தப்பு, திமுக வந்து நம்ம கட்சியை அடிமையாக ஏன் பார்க்குது, ஏற்கனவே வந்து பொது தொகுதி கேட்டப்போ நீ எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு நம்ம பொறுப்பாளர்களே டிவி டிபேட்லாம் பேசினாங்க. நம்ம அண்ணன் கூட சொன்னார்ப்பா, வெக்கமான சூடு சொரணம் பார்த்தா அரசியல் செய்ய முடியாது, பெரிய கட்சிகள் என்ன சொல்கிறாங்களோ அதை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கிறோம்னு சொன்னார். ஒரு காலம் அவர் திமுகவை உள்ளே வச்சு தான் சொல்லியிருப்பாரோ? ஒரு காலத்தில் திருமாவளவன் சொன்னார்ல, திராவிட கட்சிகள் சேரிக்கு எதிரானவை, அதிலும் திமுக சேரியின் நிரந்தர எதிரி, கருணாநிதியின் சாம்பலும் சேரிக்கு எதிராக இருக்கும்னு அன்றைக்கே சொன்னார்ப்பா. இன்னும் அது உண்மைதான் போலதுப்பா, அண்ணன் உண்மையில தான்ப்பா சொல்லியிருக்காரு அப்படிங்கிற ஒரு சிந்தனை இன்னைக்கு வந்திருக்குல்ல.
அப்போ விசிகவினர் தொண்டர்கள் எல்லாம் ஆதவர்ஜுனாவினுடைய விலகல் அப்படிங்கிறத இழப்பாக தான் பார்க்குறாங்களா?
இல்லை, அப்போ இதையெல்லாம் பேசு பொருளாக ஆக்கியிருக்கார்ல ஆதவ் அர்ஜுன், அதுக்கு பதில் சொல்லிடுறேன்.
ம் ஓகே.
பேசியிருக்கார்ல. நீங்கள் தமிழக அரசியலில் நீங்கள் பல பேரை பார்த்துருக்கீங்க. என்றைக்காவது அம்பேத்கரும் அம்பேத்கர் என்ற பெயரும் பட்டியல் சமூக மக்களின் உரிமையும் இந்த ஒரு மாசத்துல பேசப்பட்டது போல எப்பயாவது பேசப்பட்டிருக்கா சார்? இன்னைக்கு ஆதவ் அர்ஜுன்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்களெல்லாம் விமர்சனம் பண்ணுறாங்க, நீங்கள் அதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்கன்னு கேட்டவுடனே அம்பேத்கர் மீதும் பெரியார் மீதும் பல விமர்சனங்கள் வைக்கப்பட்டது, அவர்களுடைய செயல்பாடுகளிலிருந்து தான் அதற்கு விளக்கம் தரப்பட்டது. அதே போல் என்னோட அரசியல் அடுத்த கட்ட நகர்விலிருந்து நீங்கள் பதில் எடுத்துக்கலாம் சார். அம்பேத்கர் பெரியார் ரேஞ்சுக்கு போன மாதிரி கேள்வி பதிலாம் இப்போ கான்வர்சேஷன் நடக்குது. இதை தாங்குகிற அளவுக்கு விஜய் பக்குவத்தில் இருப்பாரான்ற ஒரு சிக்கல் இப்போ இருக்குது. எல்லாரையும் சாப்பிட்ற திருமாவளவனே தூக்கி சாப்பிட்டாப்புல, அப்படிதானே? இப்போ நீங்கள் விடுதலை சிறுத்தைகளில் இப்போ ஒரு இடத்துக்கு திருமாவளவன் போகிறாருன்னு வச்சுங்களேன், ஒரு சாதாரணமாக ஒரு உதாரணத்துக்கு ஒரு 500 பேர் 1000 பேர் வராங்கன்னு வச்சுங்க. அடுத்து இருக்கிற ஒரு நபர், ஒரு எம்பி இல்லை ஒரு எம்எல்ஏ இல்லை ஒரு துணை பொதுச் செயலர் இல்லை ஒரு பொதுச் செயலர் போனால் ஒரு 300 பேர் ஏதாவது வரணும்ல. அந்த நிலை இப்போ இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இருக்கா? சொல்லுங்கள் சார், இருக்கா இல்லையா?
இல்ல, நான் அந்த மாதிரி கூட்டத்துக்குலாம் நேரில் போய் பார்த்ததில்ல, நான் அதை சொல்லுங்க.
கூட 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 ஒரு 4 பேர் வந்தால் உண்டு, கூட கூட்டம் போகிறவங்க தான் உண்டு.
ம் ம்
அப்போது அந்த முகம் என்பது, விடுதலை சிறுத்தைகள் முகம் என்பது ஒட்டுமொத்தமாக திருமாவளவன் முகம். அவர் ஒரு எம்பி, ரவிக்குமார் ஒரு எம்பி. திருமாவளவன் அவர்கள் போகிற போது கொடுக்கப்படுகிற வரவேற்பு அதில் பாதி, ஆனால் 100ல் 2% ரவிக்குமாருக்கு கொடுக்கப்படுதா? காட்டுமன்னார்குடி தொகுதியில் திருமாவளவன் நின்னார், இன்னைக்கு ஒருத்தர் நின்று ஜெயிச்சிருக்காரு, அவருக்கு அந்த தொகுதியில் அந்த மரியாதை கொடுக்கப்படுதா? அப்போது எல்லாரையும் சாப்பிட்ட எங்கள் அண்ணனையே தூக்கி சாப்பிட்டார் இவர். இதுதான் இப்போ எதாச்சா நம்ம அவர் நல்லவர் கெட்டவர் இதெல்லாம் கடந்து அரசியலில் ஒரு புயலை கிளப்பிட்டார்ல.
ம்
இப்போ எதுக்கு எடுத்தாலும் பதில் சொல்ல திருமாவளவன் நேற்று ஒன்று சொல்கிறாரு, இன்னைக்கு ஒன்று சொல்கிறாரு, இதை சொல்லாமா வானாவான்னு யோசிக்கிறாரு, இது இப்படி சொல்கிறதா அப்படி சொல்கிறதான்னு ஒரு குழப்பத்தை அவருக்குள்ளே ஏற்படுத்தி மனுஷனை ஒரு மன உளைச்சல் ஆக்கிட்டார்ல. அப்போ இதையெல்லாம் தாங்கிக் கொள்கிற, சரி இது வந்தால் நம்ம கட்சிக்கு நல்லது தான், ஒரு உருட்டு உருட்டலாம், நம்ம ஒரு ரவுண்டு வரலான்னு விஜய் நினைக்கணும்.
ம்.
நினைச்சா அவர் கூட இணைவார். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு தனி ஃபோரம் ஏற்படுத்த வேண்டியது தான்.
ஏன்னா லாஸ்ட் ஃபங்க்ஷனில் வந்து விஜய் கூட இருந்த நெருக்கம், விஜயை பற்றி அவர் பேசியது, எப்படி மேற்கோள் காட்டினார் அப்படின்னு ஒரு வளர்ந்து வரும் கருத்தியல் தலைவர்னு சொல்றது, மோரோவர் விஜய் சொன்ன கருத்துக்களை ஆமோதிச்சு கை தட்டினது, ஸோ இதெல்லாமே அவங்களுக்குள்ள இருக்கிற நெருக்கமாக தான் பார்க்கப்படுது.
இணைஞ்சா நல்லது.
ஸோ அந்த கோணத்தில் அதை கன்சிடர் பண்ணலாமா அவர்களோட இணைவு?
அதாவது ஒரு படத்தில் வசனம் வருது தெரியுமா, 2 பேரில் ஒருத்தர் விவரமாக இருந்தால் போதும்னு.
ம்.
அந்த மாதிரி விஜய் ஒன்றும் விவரமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. விவரமான ஆதவர்ஜன் இருந்தால் போதும், அவர் விவரமாயிடுவார். அந்த பக்குவம் அவருக்குள்ளே இருக்கான்னு நமக்கு தெரியல.
அப்படி வந்தால் விஜயை டாமினேட் பண்ணிட மாட்டாரா திருபாலு?
அதை தான் நான் சொல்ல வரேன், அந்த பக்குவம் அவர்கிட்ட இருக்கான்னு தெரியலன்றேன் விஜய் கிட்ட.
ம்
ஏன்னா இவ்வளவு ஒரு பேசு பொருளாக ஆதவர்ஜுன் இருப்பார். அவரோட பாயிண்ட்ல விடுதலை சிறுத்தையில் ஒரு துணை பொதுச் செயலாளர் திருமாவளவனுக்கு அது இது செஞ்சு கூட இருக்காரு. ஒரு வாய்ஸ் ஆஃப் காமன் ஒரு தேர்தல் வியூகம் அமைக்கிற கம்பெனியை வச்சுருக்காரு அப்படின்னு தான் அவர் பார்த்துருப்பார். இன்றைக்கி அம்பேத்கர் பெரிய ரேஞ்சில் அவரை வந்து அவர் சொல்கிறார், நான் என்னோடய செயல்பாடு அந்த மாதிரி ஆகும், இப்போ பொசுக்குன்னா இப்போ போய் அதை பற்றி நீங்கள் என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஆயிட்டாங்க. அப்படிங்கிற போது இந்த அதை அரவணைத்து கொண்டு அதை பயன்படுத்துகிற பக்குவம் விஜய்கிட்ட இருக்கணும்.
ம்.
இருந்தால் நல்லது.
இது இப்படியும் பார்க்கலாமா? ஒருவேளை நீங்க ஆதவர்ஜுனை தாவேக்கால சேர்க்கறதா இருந்தால் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்துக்கங்க அப்படின்னு சொல்லி.
இல்லை இல்லை, இது நேச்சர் தானே சார், நேச்சர் தானே இது. இப்போ எந்த கட்சி இப்போ அடுத்த ஒருத்தரை வந்து விவரமாக இருந்தால் அலோவ் பண்ணும். ஒரு தலைவருக்கு அடுத்து இப்போ விடுதலை சிறுத்தையில் திருவள்ளுவன் அரசியல் குழு தலைவர்னு ஒருத்தர் இருந்தார். அவ்வளோ பெரிய அறிவாளி, அருமையான மனுஷன், அவ்வளவு அரசியல் பேசினார். அவருக்கு அவரோட அரசியல் பேக்ரவுண்டுங்கிறது பல அந்த காலத்தில் இப்போ வெகு மக்கள் இயக்கம் இல்லாத இயக்கமெல்லாம் இருந்ததில்ல, அதெல்லாம் பயணிச்சு நிற்க முடியலையே இயக்கத்தில்.
ம் ம்
நீங்கள் திருமாவளவனையும் அவர்களையும் திருவள்ளுவனையும் கம்பேர் பண்ணால் திருவள்ளுவன் பெரிய இன்டெலெக்சுவல், போட்டு போட்டு நிற்க முடியல, அவராலே அது உள்ளே இருக்க முடியல. இந்த மாதிரி ஒரு சகிப்புத்தன்மையோடு அவங்க இருந்தாங்கன்னா அது ஒரு கட்டத்தை நகர்ந்து போகும். நீங்கள் பேசுகிறானுல்ல, ஏ விஜய் நான் கூத்தாடி தானே அப்படின்னு பேசுகிறாங்கல்ல, அது உடைபடும்.
ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அவர்களுடைய நகர்வு, ஆதவர்ஜுனாவுடைய நகர்வை பொறுத்து தான் அது புதிய கட்சியாக விஜயோட இணைகிறாரா அப்படிங்கிறத. ஓகேங்க சார், பல்வேறு நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்களோட நேரமாக அதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.